பக்தி பரவசத்தில் ஆழ்த்தும் பண்ணாரி மாரியம்மன். இப்பொழுது கோவில் விவரங்களை பார்ப்போம். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே பண்ணாரி என்ற ஊரில் உள்ளது பண்ணாரி அம்மன் கோவில். ஈரோடு மாவட்டத்தில் வனப்பகுதியில் அமைந்த மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாக இது பார்க்கப்படுகிறது. இங்கு பண்ணாரி அம்மன் சுயம்புவாக லிங்க வடிவில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். பண்ணாரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்களின் காவல் தெய்வமாகவும் இந்த அன்னை இருக்கிறாள். பொதுவாக அம்மன் ஆலயங்கள் வடக்கு நோக்கி அமைந்திருக்கும். ஆனால் இந்த ஆலயம் தெற்கு நோக்கி உள்ளது. தல வரலாறு. சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததாக இந்த ஆலயத்தின் தல வரலாறு சொல்லப்படுகிறது. அப்போது இந்த பகுதி அடர்ந்த வனப்பகுதியாக இருந்தது. இப்பகுதியில் வற்றாத காற்றாறு ஓடிக்கொண்டிருக்கும். தோரணப்பள்ளம் என்ற அந்த காற்றாறு இவ்வாலயம் அமைந்த இடத்திற்கு மேற்கு புறத்தில் இருக்கிறது. இந்த பகுதியை சுற்றியுள்ள மக்கள் பலரும் ஆடு மாடுகளை மேய்ப்பதற்காக இந்த வனப்பகுதிக்கு வருவதை வழக்கமாக வைத்திருந்தனர். அவர்கள் வனப்பகுதியிலேயே மாடுகளுக்கு பட்டிகளை அமைத்திருந்தனர். காலையில் அந்த வனப்பகுதியின் மாடுகளை மேய விட்டுவிட்டு மாலையில் பட்டியின் அடைத்து தாங்களும் அங்கேயே தங்கிக் கொள்வார்கள். அதோடு காலையிலும் மாலையிலும் பசுக்களிடம் இருந்து பாலை கறந்து அதன் உரிமையாளர்களிடம் சேர்த்து விடுவர். அப்போது ஒரு பட்டியில் இருந்த காராம்பசு ஒன்று பால் கறப்பதற்கு சென்றால் பால் சுரக்காமலும் தன்னுடைய கன்றுக்கு கொடுக்காமலும் இருப்பதை அந்த பட்டியை பராமரிப்பவன் அறிந்தான். அவன் மறுநாள் அந்த காராம்பசுவை பின்தொடர்ந்தான். அந்த பசுவானது ஒரு வேங்கை மரத்தின் அடியில் கனாங்கு புற்கள் சூழ்ந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பாலை தன்னிச்சையாக பொழிவதை மறைவில் இருந்து பார்த்தான். இந்நிகழ்வை கண்ட அவன் மறுநாள் சுற்று வட்டார கிராம மக்கள் மற்றும் ஊர் பெரியவர்களிடம் நடந்ததை பற்றி விவரித்தான். அவர்கள் மறுநாள் பசுவை பின்தொடர்ந்து குறிப்பிட்ட இடத்திற்கு சென்றனர். அங்கு அதே இடத்தில் பசு தன்னுடைய பாலை தானாக சுரப்பதை அனைவரும் கண்டனர்.
இந்த காட்சி அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. பசு அங்கிருந்து அகன்றதும் மக்கள் அனைவருக்கும் குறிப்பிட்ட இடத்தில் இருந்து கணாங்கு புற்களை அகற்றிய போது அங்கே வேங்கை மரத்தின் அடியில் ஒரு புற்றும் அதன் அருகில் சுயம்பு லிங்க திருவுருவமும் இருப்பதை கண்டனர். அப்போது மக்கள் கூட்டத்தில் இருந்து ஒருவர் அருள் வந்து தெய்வ வாக்கை கூறினார். நான் கேரள மாநிலம் வண்ணங்காடு மன்னார்காடு என்ற ஊரிலிருந்து பொதி மாடுகளை ஓட்டிக்கொண்டு மைசூர் செல்லும் மக்களுக்கு வழித்துணையாக வந்தேன். இங்கு காணப்படும் எழில் மிகுந்த இயற்கை சூழலில் லயித்து இங்கேயே தங்கிவிட்டேன். என்னை பண்ணாரி மாரியம்மன் என்ற பெயரில் போற்றி வழிபடுங்கள் என்றார். பின்னர் அன்னையின் அருள்வாக்குப்படி அங்கு இடத்திலேயே காணாங்கு புற்களை கொண்டு ஒரு குடில் அமைத்து கிராமிய முறைப்படி நாள்தோறும் பண்ணாரி அம்மனை வழிபாடு செய்து வந்தனர். பின்பு ஊர் மக்களும் பண வசதி படைத்தவர்களும் கூடி பேசி அம்மனுக்கு விமானத்துடன் கூடிய கோவிலை அமைத்தனர். அந்த ஆலயத்தின் பத்ம பீடத்தில் அம்மனுக்கு திருவுருவம் அமைத்து வழிபாடு செய்ய தொடங்கினர். தற்போதைய பண்ணாரி அம்மன் திருக்கோவில் அழகிய கோபுரத்துடனும் அந்த மண்டபம், மகா மண்டபம், சோபன மண்டபம் ஆகியவற்றுடன் அழகிய சிற்பங்களை கொண்டு கண்கவர் ஆலயமாக பொலிவுடன் திகழ்கிறது. இந்த ஆலயத்தில் பங்குனி மாதம் நடைபெறும் குண்டம் பேருவிழா புகழ்பெற்றது. இந்த ஆலயத்தில் விபூதி பிரசாதம் கிடையாது. அதற்கு பதிலாக புற்று மண் தான் விபூதி பிரசாதமாக வழங்கப்படுகிறது. கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள், அம்மன் நோய் பாதிப்புள்ளவர்கள், குழந்தை வரம், வேலைவாய்ப்பு வேண்டி வருவோர் வழிபடக்கூடிய முக்கிய ஆலயமாக பண்ணாரி அம்மன் கோவில் உள்ளது. இங்கு வரும் வேப்பிலை வாங்கி சென்று அம்மை நோய் பாதித்தவர்கள் மீது வைத்தால் அம்மை நோய் நீங்கும் என்கிறார்கள். திருமண பாக்கியம் கைகூடாதவர்கள், கை கால் உறுப்பு குறைபாடு உள்ளவர்கள், விவசாயம் செழிக்க வேண்டுவோர் இவ்வாலய அம்மனை வேண்டிக் கொண்டால் பிரார்த்தனை கைகூடும். இவ்வாலயத்தில் நேர்த்திக்கடன் செலுத்தும் மக்கள் உருவத்தகடுகள் கை கால் கண் வாங்கி அர்ச்சனை செய்து உண்டியலில் போடுகிறார்கள். மேலும் அக்னி குண்டம் இறங்குதல், வேலெடுத்து வேலெடுத்து சுத்துதல், கெடா வெட்டுதல், அம்மனுக்கு விளக்கு போடுதல், அம்மனுக்கு புடவை சாத்துதல் ஆகியவை தவிர வழக்கமான அபிஷேக ஆராதனை செய்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். இந்த ஆலயத்தில் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். இந்த ஆலயம் அமைந்துள்ள இடம் சத்தியமங்கலத்தில் இருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் பண்ணாரி திருத்தலம் உள்ளது. ஈரோட்டில் இருந்து 77 கிலோமீட்டர், கோவையில் இருந்து 82 கிலோமீட்டர், திருப்பூரிலிருந்து 65 கிலோமீட்டர், சேலத்தில் இருந்து 127 கிலோமீட்டர் தொலைவில் பண்ணாரி மாரியம்மன் கோவில் இருக்கிறது. ஆன்மீக நண்பர்கள் பண்ணாரி அம்மன் தரிசித்து பண்ணாரி அம்மனுடைய அருள் பெற வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம். SiddharBhoomi.
நன்றி, வணக்கம். SiddharBhoomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். அதிகம் பகிருங்கள். சித்தர் அருள் கிடைக்கும். என்றும் இறைபணியில் SiddharBhoomi.